அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் ஆதிகுரு சேனலில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கி வந்து பாத சிகிச்சையை பற்றி பார்க்குறோம். இன்றைக்கி பாத சிகிச்சையில் வந்து குறிப்பாக வந்து இந்த காலில் ஆணி வருது பார்த்தீங்களா? ஆணி வர்றதுக்கு ஒரு சின்ன அறிகுறியை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம உடம்புல நோய்கள் ஏற்பட்டால் அந்த நோய்க்கு பின்னாடி உறுப்புகள் வந்து செயலிழக்குது அப்படின்றது ஒரு குறிப்பான விஷயம். இப்போ இந்த இடத்துல பார்த்துருப்பீங்க, இந்த பாத சிகிச்சையில் ஒவ்வொரு உறுப்புக்கும் வந்து இந்த பாதத்தில் ஒவ்வொரு பார்ட்டுக்கும் வந்து ஒரு உறுப்புகள் வந்து கனெக்டிவிட்டி பண்ணியிருப்போம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த இடத்துல கண்கள் பாதிப்பு இருக்கும், இது தலை சம்மந்தமான பிரச்சனை இருக்கும், இங்கே வந்து பார்த்திங்கன்னா லங்ஸு சம்மந்தமானது, இங்கே லிவர் சம்மந்தமானது, இங்கே ஸ்டமக் சம்மந்தமானது, ஓகேங்களா? இது மாதிரி நம்ம உறுப்பில் ஒவ்வொரு உறுப்பும் வந்து இது கிட்னி, இது மாதிரி வந்து சொல்லிகிட்டே போகலாம், ஓகேங்களா? இது வந்து ஒவ்வொன்றும் நம்ம ஒவ்வொரு உறுப்பை வந்து நம்ம கால் வந்து தொடர்புடையது. இப்போ உங்கள் காலில் ஆணி வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இடங்கள்ல காலில் ஆணி வருதுனாக்கா தலை மற்றும் மூளை சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு ஏற்பட்டுருக்குன்னு அர்த்தம். இந்த இடத்துல ஆணி வருதுன்னா கண் கண் சம்பந்தமான ரத்த ஓட்டத்தில் ரொம்ப பாதிப்பு ஏற்படுது. இங்கே வருதுன்னா லங்ஸ் சம்பந்தமான டிசீஸ் வந்து உங்களுக்கு வந்து எஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு, லங்ஸ் வந்து டேமேஜ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல ஸ்டமக் இருக்கா, இந்த இடத்துல வந்து ஆணி வருது அப்படின்னாக்கா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து நமக்கு இருக்குது. அதனால தான் என்ன பண்ணோம் அப்படின்னாக்கா இந்த நம்ம உடு உறுப்புக்குள்ளே இருக்கிற இதை வந்து பாதிப்புக்குள்ளாகும் போது அதை வெளிப்படுத்துறது தான். அதாவது அகத்திலே அகம் வந்து புறமும் வந்து தொடர்புடையது, சரிங்களா? அகத்தின் அழகு முகத்தின் தெரியும், இந்த பழமொழி ஏன் சொல்லியிருப்பாங்கனாக்கா அகத்துல எப்படி வந்து உறுப்புகள் எவ்வளோ அழகா இருக்கோ அது வந்து நம்ம ஃபேஸ் அல்லது வந்து உடல் உறுப்புகளை வந்து காமிச்சு கொடுக்கக்கூடியது தான் இந்த சிகிச்சை. அப்போது உங்களுக்கு ஆணி வந்திருக்குனாக்கா நீங்கள் ஆணியை போய் கட் பண்ணி எடுக்கிறதுனால ஒரு பெரிய சொல்யூஷன் இருக்க போகிறது கிடையாது. அதுக்கு வந்து இன்டிமேட் பண்ணது, இந்த மாதிரி உங்கள் உடம்புல இந்த மாதிரி பாதிப்பு இருக்குடா, போய் சீக்கிரமாக சரி செய்டான்ட்டு நம்ம அந்த உறுப்பை தேடி சரி செய்யணும், சரிங்களா? அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். நன்றிங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.